அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N U S R B S I two thousand twenty த்ரீயோட ரிசல்ட்டு வந்து தாமதத்துக்கான காரணம் என்ன? அதாவது சீக்கிரமாக வந்து அந்த சிங்கிள் பெஞ்ச் தனிநபர் ஆணையத்துடைய ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறதா இருந்துச்சு. அது வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ரிசல்ட்லாம் தயாராகிடுச்சு, ஆனால் ஏன் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க? அடுத்தது tnusrb si ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்போ அப்டேட், திரும்ப அப்டேட் எப்போ வரும்? அடுத்தது ரஞ்சித் சிங் கேஸ் சம்மந்தமாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஸோ அந்த வழக்கு ச என்ன டீட்டெயில், அது சம்மந்தமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ரொம்ப மாணவர்கள் வந்து சோர்ந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ணி ஃபுல் எஃபர்ட் போட்டு அதை நம்பி நிறைய கமிட்மெண்ட்டு இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்த நண்பர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க. ஸோ கட்டாயமாக அவங்களுக்கு வந்து ஒரு நீதி கிடச்சி தான் ஆகணும். ஏன்னா இதுதான் நம்ம வந்து நமக்கு வேறு எந்த ஒரு ஸ்கோப்பும் கிடையாது. நம்முடைய எதிர்காலமே நம்ம வந்து நம்ம வந்து எஸ்ஐ ட்ரைனிங் போவோம். அதை நிறையா பேர் மேரேஜ்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி சில, அதாவது pc எக்ஸாம் ஆல்ரெடி போலீஸாக இருக்கவங்களுக்கு கூட இந்த மன அழுத்தம் தாக்கம் இருக்கும். ஏன்னா அவங்களும் சில எதிர்பார்ப்போடு வந்திருப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடிஞ்சு ப்ராசஸ் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் இழுத்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ tnusrb போர்டை பொறுத்தளவுக்கு அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ராசஸை வந்து எந்தளவுக்கு ஸ்பீடப் பண்ணணும் அந்தளவுக்கு பண்ணுறாங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் வழக்குகள் பதிவு பண்ணுறப்ப அந்த வழக்குகளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் என்ன அப்படின்னா அப்டேட்டை பொறுத்தளவுக்கு முதல் முறையாக tnusrb இது வரைக்கும் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த எந்த ஒரு வழக்குலையும் அப்பீலுக்கு போனதில்லை. அதாவது ஒரு ஒரு மாணவருக்கு ஹைட்டு சம்மந்தமாக ஏதாச்சும் தீர்ப்பு கொடுக்குறாங்க, இல்லை வந்து ஒருத்தர் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுக்குறாங்க, இல்லை மதிப்பெண் சம்மந்தமாக ஏதாச்சும் வந்து கொஷின் மார்க்கு சம்மந்தமாக ஏதாச்சும் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அது சம்மந்தமாக எந்த அப்பீலும் போனது கிடையாது. ஆனால் முதல் முறையாக இந்த சிங்கிள் ஜட்ஜு தனிநபர் ஆணையம் தயார் பண்ணியிருக்கிற ரிசல்ட் சம்மந்தமாக ஏன் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணல அப்படின்னா, ரிசல்ட் ரிலீஸ் பண்ணி அதில் சில கான்ட்ரவர்சி வந்து கட்டாயம் மாணவர்கள் வந்து எல்லாத்தையுமே அனாலிசிஸ் பண்ணுறாங்க. ப்ராப்பராக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அனாலிசிஸ் பண்ணுறாங்க. அது ஒரு டாக்குமெண்ட்டாக அவங்களுக்கு வந்து ப்ரூஃபாக கிடச்சிரும். அதனால டீமுக்குள்ளேயே இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த ரிசல்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணுறப்ப tnusrb ஆல்ரெடி வெளியிட்ட ரிசல்ட்டுக்கும் இந்த தனிநபர் ஆணையம் தயார் பண்ணியிருக்கிற ரிசல்ட்டுக்கும் நிறைய கான்ட்ரவர்சி, நிறைய மாற்றங்கள், நிறைய மாணவர்கள் வெளில போகிறாங்க, நிறைய மாணவர்கள் உள்ளே வராங்க. இப்படி இருக்கிறப்ப இது சம்மந்தமாக அப்பீல் போகிறதுக்கு tnusrb தயாராக இருக்காங்க அப்படிங்கிறதா தகவல். ஸோ அப்பீல் போனால் தான் அடுத்தது ப்ராசஸ்ஸு. ஸோ அப்பீலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து அதற்கான முடிவு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுறது அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிங்கிள் ஏன் அப்படின்னா இப்போ சிங்கிள் ஜட்ஜு தனிநபர் ஆணையம் ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை எதிர்த்து வழக்கு போடுவாங்க. அப்போ என்ன ஆகும், வழக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு ஒரு ஃபைனல் முடிவு என்ன தான் அப்படின்னா, ஸோ ஃபைனல் முடிவு அப்படிங்கிறது கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஆரம்பத்திலே இந்த சரியாக பண்ணியிருந்துருக்கணும். ரிசர்வேஷன் அப்படிங்கிறத ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. From written exam one is to five ratio select பண்ணுறப்ப அதை வந்து ஒழுங்காக எடுத்திருந்து எல்லா கம்யூனிட்டி பேஸ் பண்ணி ப்ராப்பரான கேண்டிடேட்ஸை வந்து ஃபிசிக்கலுக்கு கால்ஃபார் பண்ணி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதில் எந்த வித எத்தனை தனிநபர் ஆணையம் அமைச்சாலும் மாற்றங்கள் வரப்போகிறது கிடையாது. ஸோ முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற மாதிரி அந்த கோணலை சரி செய்ய முடியாத சூழ்நிலை. அதை தனிநபர் ஆணையம் அமைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்மில் பிரச்சனை வந்துருச்சு. ஸோ பிஎஸ்டிஎம்மில் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், எப்போதுமே ஒரு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு புதுசாக ஒரு சட்டம் நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். அது போல் தான் மாணவர்களுக்கு மாணவருடைய எதிர்காலத்தை தான் பாதிப்படையுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ பாஸ் பாஸ் பண்ணி வேலை கிடச்சிக்கிறவங்க நல்லா டேலண்டான பர்சன் நிறைய பேர் அடுத்தடுத்து group four விட்டுட்டாங்க, குரூப் டூ விட்டுட்டாங்க. அதே நம்பி pc எக்ஸாம் போகாமல் வந்துட்டாங்க. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு pc எக்ஸாம் எவ்வளோ ஈஸியானது. இப்போ என்ன அழுத்தத்தில் இருக்காங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிருந்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஃபேமிலி சைட்லேயும் சரி ப்ரெஷருக்கு உள்ளாக்குறாங்க. ஸோ நம்ம சாதாரணமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பாஸ் பண்ண அப்புறம் என்ன சொல்லியிருப்போம், எல்லார்ட்டையும் இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம், ட்ரீட்லாம் வச்சுருப்போம், பாஸ் பண்ணிட்டோம் பாஸ் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாணவர்களுக்கு நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் எக்ஸாம் படிக்கிறத விட பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் படிங்க, அதான் நல்லது. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு டைம் பார்த்தோம்னா தேவையில்லாத பிரச்சனை இழுத்து விடுவாங்க, பொய் வழக்கு ஏதாச்சும் தேவையில்லாம சண்டை இழுத்து விட்டு கேஸ் ஆக்குறது. So S I exam written pass பண்ணி ஃபிசிக்கல் பாஸ் பண்ணி மெடிக்கல் அட்டன் பண்ணுறப்ப கூட சில பேருக்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு ரிஜெக்ட் ஆயிருக்காங்க. எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம எக்ஸாம் எழுதுறது நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒருத்தர் கேட்பாங்க பார்த்தீங்களா, என்ன பண்ணிட்டீங்க, பாஸ் ஆகிட்டீங்களா ஃபெயில் ஆகிட்டீங்களா அப்படி கேட்குறப்ப அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுறது பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ பாஸ் பண்ணது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஊரில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம அம்மா சொல்லியிருப்பாங்க, அப்பா சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இந்த தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்க நீங்கள் என்ன பண்ணாதீங்க பண்ணாதீங்க. படிக்கிறதையோ பாஸ் பண்ணுறதையோ என்ன பண்ணாதீங்க, பிரபலப்படுத்தாதீங்க. ஸ்டேட்டஸ் வைக்கிறது அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ட்ரைனிங் போன பிறகு ரெண்டாயிரத்தி அதாவது எக்ஸாம் எப்போ முடிஞ்சு ரிசல்ட் வந்து டிஎன்பிஎல் ட்ரைனிங்கில் இருக்கிறப்ப அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெளிப்படுத்துங்க. இல்லைனா உங்கள் நீங்கள் ரிசல்ட் எக்ஸாம் பாஸ் பண்ண பிறகு உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் வருவாங்க, அப்போ பார்த்து வச்சுக்கலாம். ஸோ மெடிக்கல்லாம் முடிஞ்சு தான் என்ன பண்ணுவாங்க, போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் வருவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், அவங்களே தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிசல்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போகிறது அப்படிங்கிறது தகவல். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ ரிசல்ட்டை பொறுத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரீ அப்டே ரீ நோட்டிஃபிகேஷன் ரீ நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது அந்த அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறது, அடிஷ்னல் ப்ரௌச்சர் ரிலீஸ் பண்ணுறது, சிலபஸ் சேஞ்சஸ் பண்ணி கொடுக்குறது எல்லாமே வந்து அதை பொறுத்து தான். ஸோ ரஞ்சித் சிங் கேஸ், இந்த கேஸை பேஸ் பண்ணி தான் ஒரே தேர்வு டிபார்ட்மெண்ட் கோட்டா அண்ட் ஓப்பன் கோட்டாவுக்கு ஒரே தேர்வு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குங்க அப்படிங்கிறது வந்து இந்த கேஸை ஃபாலோ பண்ணாமல் நிறைய ப்ரொமோஷனாக கொடுத்துட்டே இருக்காங்க. இதை கன்சிடர் பண்ணாமல் என்ன பண்ணிட்டாங்க, ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அந்த இதில் பாதிக்கப்பட்ட பேட்சில் உள்ள எஸ்ஐஸ் லெவன் பேட்ச், அதுக்கு முன்னாடி உள்ளவங்க டிஎஸ்பியாக இருக்கவங்க, அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஸோ இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ரஞ்சித் சிங் சார் கேஸோட கேஸு, ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணியிருக்க சீராய்வு மனு, இதுக்கெல்லாம் வந்து எந்தவித சம்மந்தமும் இல்லை. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அந்த கேஸ் ரிசல்ட் வந்த பிறகு, தீர்ப்பு வந்த பிறகு தான் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாம் பற்றி அப்டேட்டை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து சிலபஸ் ரிலேட்டடான பிரச்சனை. ஆனால் இப்போ சிலபஸ் அப்படிங்கிறது பிரச்சனையே கிடையாது. சிலபஸை பொறுத்தளவுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா அண்ட் ஓப்பன் கோட்டாவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, காமன் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணி, அதாவது முடிவெடுத்து எக்ஸாம் எக்ஸாமுக்கான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ப்ராசஸ் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் என்ன பண்ணணும், ரீ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி அப்ளிகேஷன் எடிட்லாம் முடிச்சு எக்ஸாம் டேட் ரிலீஸ் பண்ணி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும். அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய வேலை பெண்டிங்கை பொறுத்தளவுக்கு. இந்த ரஞ்சித் கேஸ்லாம் வந்து அவ்வளோதான், அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது கிடையாது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபெயிலானவங்களுக்கு தான் தெரியும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு எப்போ தெரிஞ்சிடும்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாம் மிஸ் பண்ணி அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க ஒரு மார்க்கு பாயிண்ட் ஃபைவ்ல விட்டுருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு மார்க் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் விட்டவங்களுக்கு இப்போ படிக்கிறப்ப ரொம்ப இதாக இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கும், அதெல்லாம் ஞாபகம் வந்துட்டே இருக்கும் படிச்சதெல்லாம், இந்த ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரிலாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு last minute preparation S I preparation material நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ சயின்ஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் பேஜ், ஆயிரம் பக்கங்கள் சிலபஸ் பேஸ் பண்ண மெட்டீரியல்.
புக் புக்கில் உள்ள ஒன்லைனர், புக் பேக்கு மேலும் அறிந்து கொள்வோம். சயின்ஸுக்கு என்ன தேவையோ physics, chemistry, biology A to Z கொடுத்துருவோம். அதே போல் சோசியலில் ஆயிரம் பக்கம், அதுலேயும் அதே போல் சிலபஸ் பேசணும் பேஸ் பண்ண மெட்டீரியல். உதாரணத்துக்கு குப்தர்கள்னு எடுத்தோம்னா குப்தர்கள் பற்றி ஃபுல் டீட்டெயில், சிந்து சமவெளி நாகரிகமா சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில். அடுத்து புக்கில் உள்ள ஒன்லைனர், அடுத்து book back do you know கொடுத்துருக்கோம். அதே போல் சைக்காலஜிக்கு ஏ டு இசட் அனைத்து டாப்பிக்கு, அதே போல் tamil இலக்கணம், Tamil grammar, Tamil eligibility material, இங்கிலீஷுக்கு ஒரு கிராமர். கிட்டத்தட்ட நைன் புக்ஸு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்பது புத்தகங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூறு பக்கங்கள். So S I two thousand twenty five preparation பண்ணி கொண்டிருக்க மாணவர்கள் தொடர்ச்சியாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட் கட்டாயம் நிறைய பேர் படிக்கிறதே மறந்துட்டாங்க, படிக்கிறதே விட்டுட்டாங்க. இந்த டைமை பயன்படுத்தி நம்ம படிக்கணும், அதான் முக்கியமானது. ஸோ உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா two thousand five hundred plus two hundred courier charge. நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேமெண்ட் பண்ணி eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தை பயன்படுத்தி உங்களுக்கு ஒரு அஞ்சு மார்க்கு கூடுதலாக வந்தாலும் இந்த புத்தகம் உங்களுக்கு ஒருத்தான புத்தகம் தான். ஓகே தானே? ஸோ சாம்பிள் உங்களுக்கு கொடுத்துருவோம், பார்த்துங்க. நம்ம மெட்டீரியல் எப்படி இருக்குன்னா இதான் தலைப்புகள். ஃபஸ்ட் எடுத்தோன்னா நாட்டின் பெயர், நாணயம், கண்டங்கள், சிந்து சமவெளி நாகரிகம், சமணம், விஜயநகரம், குப்த அரசு, மௌரிய பேரரசு, டெல்லி சுல்தானியம், எஸ்ஐக்கான மெட்டீரியல் அப்படியே உங்களுக்கு கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தோன்னா முக்கியமான ஹெட்டிங், தலைப்பில் உள்ள நோட்ஸ் பாருங்கள். முதலிடம் வகிக்கும் மாநிலம், இந்திய தேசிய சின்னங்கள், இந்தியாவின் முக்கியமான புரட்சிகள், இந்திய விண்வெளி திட்டங்களின் முன்னோடிகள். கிட்டத்தட்ட அடுத்து பார்த்தோன்னா ஸ்கூல் புக் வைஸு உங்களுக்கு ஒன்லைனரு. அடுத்தது பார்த்தோம்னா உங்களுக்கு புக் பேக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மேலும் அறிந்துகளும் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இது இப்படி தான் மெட்டீரியல் இருக்கும், பார்த்து வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு இது வந்து நாடுகளின் தலைநகரம் மற்றும் நாணயங்கள், சிந்து சமவெளி நாகரிகம்லாம் அப்படி தான் இருக்கும், பார்த்துங்க. ஸோ இதை படிக்கிறப்போ ஒரு தெளிவான தெளிவாக நம்ம படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மார்க் கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நமக்கு ஃபுல் டேட்டா இருக்கிறப்போ ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் இன்றைக்கி நம்ம டார்கெட் எடுத்தோம்னா அதை படித்து முடிக்கிறதுக்கு நம்ம என்ன இருக்குது, ஒரு படித்து முடித்தால் ஒரு ஃபீல் வரும். அதே போல் அறிவியலை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா இயற்பியல் வேதியியல் உள்ள சிலபஸ் பேஸ் பண்ண material, school book, book back, do you know எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ தனித்தனியாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், மெட்டீரியல் வாங்கிக்கலாம். இப்போ எனக்கு வந்து சயின்ஸ் மட்டும்தான் வேணும் அப்படின்னா தௌ செவன் ஃபிஃப்டி ருபீஸு, சோசியல் மட்டும்தான் வேணும் அப்படின்னா அது செவன் ஃபிஃப்டி ருபீஸு, சைக்காலஜி மட்டும் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம், tamil மட்டும்தான் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ தனித்தனி மெட்டீரியலாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து சயின்ஸுடைய கண்டென்ட். சயின்ஸ் புக் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அறிவியல் அறிஞர் கண்டுபிடிப்புகளும் பங்களிப்புகளும், அளவீடுகள், விசை இயக்கம், பேரண்டம், என்ன டாப்பிக்கோ உங்களுக்கு அந்த டாபிக் வைஸ் என்ன இருக்கும் கொடுத்துருப்போம். ஸோ இதை நீங்கள் படிக்கிறது ரொம்ப பயனுள்ள பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எல்லாமே படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், புதிய புதிய தேர்வுகள் எழுதுங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்முடைய அகாடமி சார்பாக உங்களுக்கு full star S I full test வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நூ ஒவ்வொரு தேர்வும் நூற்றி நாற்பது கேள்விகள். ஸோ ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஒரு மார்க்லாம் எனக்கு போயிட்டு ஓவரால் போயிட்டு இல்லை பாயிண்ட் ஃபைவ்ல போயிட்டு அப்படின்னா மறுபடியும் நம்ம எக்ஸாம் எழுத முடியாது. மறுபடியும் எக்ஸாமுக்கு என்ன பண்ண முடியாது, காத்துட்ருக்க முடியாது. அப்போ ஃபஸ்ட்டே நம்ம என்ன பண்ணணும், இதை பயன்படுத்திக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம் எழுதி ஸோ ஓவரால் போன பிறகு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கலாம், ஃபுல் டெஸ்ட் எழுதியிருக்கலாம், ரிவிஷன் பண்ணியிருக்கலாம், கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடணும். ஸோ புக்கை படிக்கணும், ஒன்லைனர் படிக்கணும், புக் பேக் படிக்கணும், டூ you know படிக்கணும், சிலபஸ் பேஸ் பண்ண டெஸ்ட் எழுதணும், புக் பேஸ் புக் பேஸ் பண்ண டெஸ்ட் எழுதணும், ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட் எழுதணும், ஃபுல் டெஸ்ட் எழுதணும், ரிவிஷன் பண்ணணும், குயிஸ் அட்டன் பண்ணணும். ஸோ இதுதான் நம்ம வெற்றியை உறுதி செய்யக்கூடியது. இதெல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு நேரம், உங்களுக்கு டைம் கிடைக்குதுன்னா பயன்படுத்திங்க. ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட் வேணும்னா எல்லாமே படித்து முடிஞ்சிடும் சார், வேறு என்ன படிக்கிறதே தெரியல, மைண்டே அப்செட்டாக இருக்குது சார் அப்படின்னா அந்த டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்டையும் ஒரு எஸ்ஐ டெஸ்ட் மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். உங்களுக்கு வந்து வெற்றி உறுதியாகும். ஸோ காலம் போனாலும் பிரச்சனை கிடையாது, ஆனால் வெற்றி தேடி வரணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எஸ்ஐ ஃபெயில் ஆனவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, மறுபடியும் ஆனால் படித்து ஆகணும், ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கணும். ஆனால் பாஸ் ஆனவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்றைக்கா இருந்தாலும் ரிசல்ட் வர போகிறது உறுதி, அவங்க எஸ்ஐ ஆக போகிறது உறுதி, ட்ரைனிங் போக போகிறது உறுதி. அது மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் காலம் தள்ளி போகலாம், நிறைய காலம் தள்ளி போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் காலம் தள்ளி போகலாம். கட்டாயம் நீங்கள் எஸ்ஐ அவ்வளோதான், அதில் எந்த மாற்றமும் இருக்க கிடையாது. மார்க் குறைவாக இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்தந்த கம்யூனிட்டியில் கடைசி மார்க் இருக்காங்க, இல்லை பிஎஸ்டிஎம்மில் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் பிரச்சனை. அவங்க இப்போ என்ன வச்சுருப்பாங்க, எக்ஸாமில் நல்லா மார்க் எடுத்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. டாப் மார்க் எடுத்து பாஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்களா, டாப் மார்க் எடுத்து கண்டக்ட் பாஸ் பண்ணுங்க. கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க நாலு மார்க் அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு கொஸ்டின் கூட அடித்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. என்ன தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை கேஸ் போட்டாலும் சரி, நீங்கள் பாஸ். ஸோ தொடர்ச்சியாக படிங்க, எல்லாமே பயன்படுத்திங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றிக்காக தான். ஒரு அகாடமி வந்து உங்களுக்கு ஒரு அப்டேட் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பப்பட்டிருக்கு, உங்களுக்கு தகவல் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா பார்த்துட்டு போங்க, கேட்டுட்டு போங்க. அதை விட்டுட்டு இந்த தகவல் எதுக்கு அந்த தகவல் எதுக்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் விஷயங்கள் நம்ம சொல்ல வேணாம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்தது அப்டேட் கொடுக்கறதுக்கே யோசிப்பாங்க, அப்டேட்டே கிடைக்காது. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ பயன்படுத்திங்க, தொடர்ச்சியாக என்ன பண்ணுங்கள், படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.